சிலிண்டர் போடும் இடத்துல உறவுக்கார பெண்ணுடன் காதல், வேறு ஒருவருடன் தகாத உறவில் இருந்த மனைவி, கணவனுக்கு தெரிந்த உண்மை, அடுத்து நடந்த கொடூர சம்பவம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சென்னை பெரும்பாக்கம் பகுதியில நகர்ப்புற வீட்டு வசதி மேம்பாட்டு குடியிருப்பு அருகே உள்ள பேருந்து நிலையத்தில் ஒரு ஆணின் சடலம் கடந்த 19ஆம் தேதி மீட்கப்பட்ட நிலையில அது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதுல கொலை செய்யப்பட்டது பழனிசாமி என்பது தெரிய வந்திருக்கு. அவரது மனைவி பிடித்து போலீசார் விசாரணை நடத்தியதுல பல அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா பழனிசாமி கணவனை இழந்த வீரலட்சுமி பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்ட நிலையில இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. இதுல சிலிண்டர் போடும் வேலை செய்து வந்த பழனிசாமி உறவுக்கார பெண் ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்காரு. இதன் காரணமாக வீரலட்சுமி வீட்டிற்கு அவர் வருவதில்லை. அவர் தன் முதல் மனைவியை பிரிந்த நிலையில வீரலட்சுமிக்கு அசோக்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறிய நிலையில இது பற்றி பழனிசாமிக்கு தெரிய வரவே அவர்கள் தன் மனைவியிடம் கேட்டு தகராறு செய்திருக்காரு. அதோடு அவர் வீரலட்சுமியை கடுமையாகவும் தாக்கியிருக்காரு. இது தொடர்பாக வீரலட்சுமி அசோக்குமாரிடம் கூறிய நிலையில உன் கணவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, அடுத்து நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறியும் இருக்காரு. அதன்படி வீட்டை வீரலட்சுமி பூட்டிய நிலையில பழனிசாமி வெளியே படுத்திருக்காரு. அப்போது அங்கு வந்த அசோக்குமார் அவரது தலையில் கல்லை போட்டு கொலையும் செய்திருக்காரு. பின்னர் பிணத்தை அங்கு வீசியும் சென்றிருக்காங்க. மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து வீரலட்சுமி மற்றும் அசோக்குமாரை கைதும் செய்திருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.